எல்லாருக்கும் வணக்கம். இன்னியோட பிளாகில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா thai கிருத்திகை vlog தான் பார்க்க போகிறோம். நம்ம செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வந்து வெத்தலை தீபம் ஏற்றுவோம். சப்போஸ் நம்மளால் வந்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை ஏற்ற முடியலன்னா இந்த மாதிரி மாதத்துக்கு ஒரு தடவை வர கிருத்திகைக்கப்ப நம்ம ஏற்றலாம். நம்ம வீட்டில் சிம்பிளாக எப்படி வந்து வெத்தலை தீபம் ஏற்றி சாமி கும்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு நான் இந்த பிளாகில் உங்களுக்கு காட்ட போகிறேன். ஸோ வாங்க போகலாம். இந்த பிளாகில் வந்து கடைசியில் மிஸ் பண்ணாமல் பாருங்கள், ஒரு அதிசயம் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து எப்போவுமே ஏற்றுற ஆறு விளக்கு என்கிட்ட இருக்குது. அதை வந்து நான் கழுவி வச்சுருக்கேன். இந்த பிளாக்கு மட்டும் போகவே மாட்டேங்குது. அதுக்கு ஏதாச்சும் ஒரு டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்கள். ஸோ மஞ்சள் வந்து நான் வச்சுக்கிறேன். மஞ்சள் வந்து நீங்கள் எப்படி உங்கள் விளக்குக்கு வைப்பீங்களோ அந்த மாதிரி நீங்கள் வந்து மஞ்சள் வச்சுக்கோங்க. நான் வந்து மஞ்சள் வச்சுட்டு இப்போ குங்குமம் வைக்க போகிறேன். இந்த குங்குமம் வைக்கும்போது என்னென்னா, நம்ம குங்குமம் வைக்கும்போது அந்த மஞ்சளும் சேர்த்து வந்துடும். அதே மாதிரி தான் எனக்கும் மஞ்சளும் வச்சாச்சு, குங்குமமும் வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து தட்டு, கீழே நம்ம விளக்குக்கு கீழே தட்டு வைப்போம் பார்த்தீங்களா? ஸோ அந்த தட்டுகளையும் நான் வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதுலேயும் வந்து மஞ்சள் குங்குமம் வந்து நான் வச்சுக்கிறேன். ஸோ மஞ்சள் குங்குமம். நெக்ஸ்ட்டு வந்து வெத்தலை, ஆறு வெத்தலை எடுத்துக்கணும். ஸோ ஆறு வெத்தலையும் நான் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெத்தலையிலையும் நம்ம வந்து மஞ்சள் குங்குமம் வந்து வச்சுக்கலாம். அழகாக வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு ஸோ இதுக்கு மேலே வந்து நம்ம விளக்கு வைக்க போகிறோம். ஸோ விளக்கில் வந்து நான் வந்து நெய் ஊற்றிக்கிறேன். உங்கள்கிட்ட நெய் இருந்தால் நெய் ஊற்றிக்கோங்க, இல்லைன்னா வந்து நீங்கள் எண்ணெய் கூட ஊற்றிக்கலாம். ஸோ நெய் நல்லா கட்டியாக இருக்குது. ஸோ நான் நெய் வந்து ஊற்றிக்கிறேன். நெய் ஊற்றிட்டு அப்புறம் வந்து திரி போட்டுக்கிறேன். எனக்கு ஒரு கன்ஃபியூஷன் ஆகும், திரி போட்டு நெய் ஊற்றுவாங்களா, நெய் போட்டு திரி ஊற்றுவாங்களான்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாத்துக்கும் நம்ம மனசு தான் காரணம்னு சொல்லிட்டு நான் வந்து நெய் போட்டாச்சு. ரொம்ப கட்டியாக இருக்குது நெய். அப்புறம் நான் வந்து திரியும் போட்டுட்டேன். ஸோ இது வந்து விளக்கு நம்ம அரேஞ்ச் பண்ணி வச்சிடலாம். ஒரு ஒரு வெத்தலை மேலே ஒரு ஒரு விளக்கு நான் வந்து வச்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து பூ வச்சுக்கலாம். ஒரு ஒரு விளக்குக்கும் ஒரு ஒரு பூ இருக்கிற மாதிரி நான் வந்து பூ வச்சுக்கிறேன். ஸோ பூ வச்சாச்சு. இந்த ப்ரொசீஜர் முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம முருகரை வந்து அபிஷேகம் பண்ண போகிறோம். நீங்கள் அபிஷேகம் பண்ணனாலும் ஓகே தான், பண்ணனா பண்ணாலும் ஓகே தான். ஃபஸ்ட்டு வந்து நான் மூணே மூணு அபிஷேகம் தான் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து முருகரை நல்லா வந்து கழுவி வச்சுருக்கேன். ஒரு தட்டில் வந்து முருகரை வச்சுட்டு நம்மளுக்கு ஏற்ற மாதிரி நான் கம்ஃபர்டபுளாக கீழே உட்காந்துக்கிறேன். ஏன்னா வந்து எங்களுக்கு ஷெல்ஃபு மாதிரி இருக்கும், கம்ஃபர்டபுளாக இருக்காதுன்னு சொல்லிட்டு எனக்கு ஏற்ற மாதிரி கம்ஃபர்டபுளாக உட்காந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து பால் அபிஷேகத்துக்கு பால் ஊற்றிக்கலாம். நான் முருகரும் சிலையும் வச்சுருக்கேன், வேலும் வச்சுருக்கேன். ஸோ பால் ஊற்றிக்கலாம். ஒரு மூணு மூணு வாட்டி பால், அப்புறம் தண்ணி ஊற்றிக்கணும்.
அப்படியே வந்து நம்ம ஏதாச்சும் ஒரு மந்திரமோ, முருகர் மந்திரமோ இல்லைன்னா வந்து கந்தசஷ்டி பாட்டு, முருகர் பாட்டு போட்டுட்டு நம்ம பாட்டுட்டு நம்ம வந்து அபிஷேகம் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு வந்து தேன் தான் ஊற்ற போகிறேன். ஸோ அபிஷேகம் தேன்னு சொல்லிட்டு ஒரு குட்டி பாட்டிலில் இருக்கும். ஸோ நான் அதையும் வந்து ஊற்றிக்கிறேன். சும்மா சாமியோட பாட்டும் மந்திரமும் சொல்லி நான் ஊற்றிக்கிறேன் ஒரு மூணு மூணு வாட்டி. அப்புறம் திருப்பியும் தண்ணி ஊற்றிக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து நெய். நெய் நீங்கள் உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அது பண்ணலாம். நீங்கள் பன்னீர் பண்ணலாம், விபூதி, சந்தனம், அந்த மாதிரி என்ன இருக்கோ நீங்கள் பண்ணலாம். ஸோ நான் வந்து நெய்யும் ஊற்றிட்டு, நெய் நல்லா கட்டியாக இருக்குது. ஸோ நெய்யும் ஊற்றிட்டு அபிஷேகம் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து அப்புறம் தண்ணி ஊற்றி அபிஷேகம் பண்ணிக்கலாம். இப்போ முருகருக்கு வந்து மஞ்சள் வச்சுக்கலாம். ஸோ நான் டேபிள் மேலே தான் வச்சுருக்கேன். ஸோ ஷெல்ஃபில் எனக்கு இடம் பத்தாதனால டேபிளில் வச்சுருக்கேன். முருகருக்கு வந்து மஞ்சள் வச்சுட்டு குங்குமமும் வச்சுக்கலாம். வேலுக்கும் நான் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிறேன். ஸோ பூவும் நான் வச்சாச்சு. இங்கே வெத்தலை தீபமும் வச்சுட்டேன். வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, ஊதுவத்தி வச்சுருக்கேன். அண்ட் பிரசாதத்துக்கு ஏதாச்சும் ஒரு பிரசாதம் செஞ்சுடுங்க. எது இருந்தாலும் பரவாயில்ல, சிம்பிளாக. அப்படி எதுவுமே செய்ய முடியலனா கூட சர்க்கரை வச்சுக்கலாம், கல்கண்டு வச்சுக்கலாம், சாக்லேட் வச்சுக்கலாம். ஸோ அதை மாதிரி நான் பால் பாயாசம் செஞ்சுருக்கேன், அது வச்சுருக்கேன். அண்ட் வந்து கற்பூரம் ஏற்ற போகிறோம். ஸோ கற்பூரம் பெல் வச்சாச்சு. இப்போ நம்ம சாமி கும்பிடலாம். நல்லபடியாக வந்து நான் முருகரை சாமி கும்பிட்டுட்டேன். இந்த மாதிரி நீங்கள் வந்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை பண்ண முடியலனாலும் இந்த மாதிரி கிருத்திகைக்கு பண்ணலாம். இன்றைக்கி வந்து thai கிருத்திகை ரொம்ப உகந்தமான நாள்னு சொல்லிட்டு நான் வந்து பண்ணியிருந்தேன். ஸோ பின்னாடி அந்த பேக்ரவுண்ட் பாருங்களேன், எவ்வளோ ஒரு கூஸ் பம்ப்ஸாக இருக்குது. ஸோ எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது, செம்மையாக இருந்தது பார்க்கும்போதே. எவ்வளோ ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்மளுக்கு சாமி கும்பிட்டாலே. ஸோ உங்களுக்கு இந்த vlog பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வச்சா பாய்.